ஏன் அன்பு பிள்ளையே உன்னை நோக்கி வருகின்ற அனைத்தும் என் கைகளில் இருந்துதான் உன்னிடம் வருகிறது அதை எதிர்நோக்கி நீ எடுக்கும் பக்கமே உன் வாழ்க்கை என்னும் புத்தகம் எப்படி இருக்கும் என்று தீர்மானிக்கின்றது அந்த புத்தகம் குறிக்கின்ற முக்கியமான காலம் நிகழ்காலம் மட்டும்தான் அதை எழுத உனக்கு எழுதுகோளாய் நான் இருப்பேன் உன் இறந்த காலத்தில் ஆயிரம் விஷயங்கள் நல்லதாகவும் கெட்டதாகவும் இருக்கும் அது உன் தவறில்லை உனக்காக என்ன தீர்மானிக்கப்பட்டதோ அதைத்தான் நீ அனுபவிக்கின்றா அதனால் முடிந்தது முடிந்துவிட்டது அதை நோக்கி தேவையில்லாத ஞாபகத்தில் பயணிக்காதே எதிர்காலம் என்பது நீ தீர்மானிப்பதில் இல்லை நிகழ்கால பயணத்தை நான் உனக்கு எழுதுகின்றேன் நீ பயப்படாதே உன்னிடம் இதயம் என்ற மிகப்பெரிய சொத்து இருக்கின்றது அதை ஒருநிலைப்படுத்தும் மலர்கள் அழகாக இருக்கும் சிலவற்றில் முள் இருக்கும் உன் வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே உன் அழகான வாழ்க்கை அதை நீ பார்த்து நட நான் உன் குழந்தையை தாங்கும் மண்ணால் அடியில் பிடித்து காத்திருப்பேன் உன்னை சந்தோஷமாக நான் வாழ வைப்பேன் நீயாக ஒரு கற்பனை கதையை உருவாக்கி நடந்ததை பற்றி வீணாக யோசித்து உன்னுள் இருக்கும் அமைதியை கெடுத்துக் கொள்ளாதே உனக்கான நேரம் சரியில்லாமல் இருக்கலாம் நான் இருக்கையில் உன் வாழ்க்கைக்கான நேரத்தை நானே கவனித்துக் கொள்கின்றேன் உன்னை ஒருபோதும் கவலைப்பட விடமாட்டேன் யார் என்ன வேண்டுமானாலும் எனக்கு எதிராக சொல்லட்டும் என் குழந்தை என் மீது இவ்வளவு நம்பிக்கை இருக்கும் போது உன் உலகமாய் நான் இருக்கின்றேன் என்ற ஆனந்தத்தில் சொல்கின்றார் அதுபோலவே எனக்கான உலகமும் என் குழந்தையாகிய நீதான் குழந்தையே உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன் உன் நட்பு காதல் அனுராகம் விசுவாசம் முதலியவற்றை என் மேல் வைத்திரு நான் உன் கண்மையைப் போன்றவன் உன் முயற்சி இல்லாமலேயே நான் உன்னை காப்பாற்றுவேன் கலங்காதே இன்று நீ போடும் செயல்கள் அனைத்தும் நாளை உன்னை ஓய்வெடுக்க விடாமல் ஓட வைக்கும் இன்றே அனைத்தையும் செய்து முடி விதியே ஆனாலும் என்னை மீறி என் பிள்ளையை தொட நான் யாருக்கும் அனுமதி தரவில்லை குழந்தையே வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காத நபர்கள் உங்களை பிடிக்காத நபர்கள் இவற்றை பற்றி எப்போதும் சிந்திக்காதீர்கள் மாறாக எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களை நேசிக்கும் இறைவன் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி உங்களை அன்பு செய்யும் நபர்கள் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் இவற்றின் மீது கவனம் செலுத்துங்கள் உங்கள் வாழ்க்கையே மிகச் சிறப்பாக மாறுவதை நீங்கள் உணர்வீர்கள் கலங்காது உன் தன்மானம் தோற்காது உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டுவான் நான் உன்னை வாழ வைப்பேன் தங்கமே உன்னுடனே உன் மனதில் நான் இருக்கின்றேன் நீ வாய்த்திருந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனம் அறிந்து செய்து தருவேன் நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை நான் முடித்து தருவேன் நம்பிக்கையுடன் செய் மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் உலியை தாங்காத எந்த கல்லும் சிலையாக முடியாது வழிகளும் சோதனைகளும் உன்னை செதுக்கவே வருகின்றன ஒன்றை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள் நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அதை நான் அறிவேன் தங்கமே என் பார்வையில் இருந்து எதுவுமே தப்ப முடியாது கவலை வேண்டாம் உன் வாழ்வு களை கட்டப் போகின்றது உன் வீட்டு கஜானா வழிந்து கொட்ட போகின்றது கவலை கொள்ளாதே உனது அற்புதமான எதிர்காலத்திற்கு இந்த சாகி பொறுப்பு நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் தைரியமாக செயல்பட முடியும் நீ நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய் நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கின்றது நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகின்றது உன்னை எப்போதும் என் கண் பார்வையில் வைத்திருக்கின்றேன் நல்லதே நடக்கும் உன்னை தோற்க விடுவேனா அதற்காகவா நான் உன்னை தேடி வந்தேன் கவலைப்படாதே தங்கமே நிச்சயமாக அப்பா உன்னை கரை சேர்ப்பேன் இது தெரியாமல் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றார் நம்பிக்கையோடு இரு நம்பிக்கைத்தான் வாழ்க்கை அன்பு குழந்தையே நீ இந்த ஜென்மத்தில் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை ஆனாலும் உன் முன்ஜென்ம வினை ஒன்று உன்னை வாட்டி வதைக்கின்றது நீ இப்போது அதிலிருந்து மீளப் போகின்றா இனி உன் வாழ்வில் நலமே காணப்போகின்ற கலங்காதே தங்கமி சூழ்நிலைக்கேற்ப சிந்தித்து முடிவெடுக்க உன்னை தயார்படுத்து அது உன்னை காப்பாற்றும் மாற்றம் உன்னிடமே உள்ளது தங்கமி முடிவை பற்றி சிந்திக்காதே உன்னால் முடியும் என்பதை மட்டும் சிந்தி முயன்றவன் கைகளில் கிடைக்காதது எதுவும் இல்லை இந்த அகிலத்தில் சிந்தி இந்த நிலை நிச்சயம் மாறும் உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை பற்றிய விமர்சனம் ஒவ்வொன்று உனக்கு எதிராகத்தான் இருக்கும் உங்களை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு அமைதியை தர முடியாது மற்றவரை அறிந்தவன் புத்திசாலி தன்னைத்தானே அறிந்தவன் யானை உன் வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர் கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர் இப்போது சூழ்நிலையை வைத்து எந்த முடிவும் எடுக்காது சிறிது காலம் பொறுமையாக இரு அனைத்தையும் நான் மாற்றுவேன் உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்ற நிலைக்கு கொண்டு வருவேன் நம்பிக்கைக்குள் இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்துவிடும் நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும் சங்கடம் கொள்ளாது இருக்கின்றேன் உனக்கு துணையாக உன்னை கீழே விழவைக்க ஆயிரம் உறவுகள் இருக்கலாம் ஆனால் உன்னை தூக்கி நிறுத்த சாகி ஒருவர் மட்டுமே போதும் உனக்கு துரோகம் கிடைத்தவர்களை நீ படிவாங்காதே அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாக படிவாங்க உலகில் யாராலும் முடியாது குழந்தை என்னை முழுமையாக நம்பு உன் கழுத்துக்கு கத்தி வரும் சூழ்நிலை வந்தாலும் அதை பூமலையாக மாற்றி காட்டுவேன் உனது அன்பில் நான் போயுள்ளேன் நான் உன்னை பார்க்க வரப்போகின்றேன் நீ கேட்டதையும் உனக்கு தரப்போகின்றேன் கண்ணி உனக்கு நானிருக்கின்றேன் நிச்சயம் நீ வேண்டியது நிறைவேறும் உனது மனக்குதிரையின் கடிவாளம் என்னிடம் உள்ளது நடப்பவை உனது நன்மைக்கே என எண்ணி கலங்காமல் இரு என்றும் நான் துணையாக இருப்பேன் மகிழ்ச்சிக்குள் உன் கண்கிமையை நீ மூடி திறக்கின்ற நேரத்தில் நீ கேட்ட வரத்தை உனக்கு அளிக்கப் போகின்றேன் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் கடன் பட்டவன் நெஞ்சம் போல் கலங்கி நிற்காதே பட முடியாத கஷ்டம் வந்துவிட்டது என்று பயப்படாதே இன்னும் மூன்று வாரங்களில் என் அருளா இந்நிலை மாறும் கஷ்டங்கள் நிவர்த்தியாகும் கூடிய விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கப் போகின்றேன் அதனால் எந்த கவலையும் நினைத்து கண்ணீர் வடிக்காமல் அப்பா இருக்கின்றார் என்று தைரியமாக இரு இருத்தங்கமே தோல்வி ஏற்பட்டால் தோற்றுவிட்டோமே என்று எண்ணாதே நீ ஒரு நாள் வென்றுவிடுவார் ஆனால் நேரத்தை மட்டும் வீணாக்காதே அது உன் தோல்வியை பல மடங்கு அதிகரித்துவிடும் கூடிய விரைவில் உன் இல்லத்தில் ஓர் அற்புதம் நிகழ்த்தப் போகின்றேன் நடக்கவே நடக்காது என்று இருந்ததை தகர்த்தெறிந்து அதனை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன் தகுந்தாற்போல் பொய் பேசக்கூடியவர்களை உலகம் யோக்கியன் என்று நம்புகின்றது கலியுகமாயிற்று தவறாகவே நினைப்பவர்களிடம் நீ எதை செய்தாலும் குற்றமே அமைதியாய் ஒதுங்கிவிடும் நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்புகளும் நமக்கு தேவையில்லை குழந்தை ஒருவர் நம்மை மட்டம் தட்டி திவிராக பேசும்போது அவர்களை திருப்பி நாம் மட்டம் தட்டி திவிராக பேச வெகு நேரம் ஆகாது அவ்வாறு செய்யாமல் இருப்பதற்கான காரணம் நாமும் அவர்களைப் போல சாக்கடை மனம் படைத்தவர்கள் அல்ல என்பதை காட்டத்தான் யாருமே வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்பவர்கள் எல்லாம் ஒரு நாள் யாரையும் ஒதுக்காமல் அன்பாக பாசமாக வாழ்ந்தவர்கள்தான் யாரையும் காயப்படுத்தவோ குறைத்து நடத்தவோ செய்யாதீர்கள் இன்று நீங்கள் பலமிக்கவராக இருக்கலாம் ஆனால் காலம் உங்களை விட பலம் வாய்ந்தது குழந்தையே நல்லது மெதுவாகத்தான் நடக்கும் கேட்டது உடனே நடந்துவிடும் ஆதலால் எதிலும் பொறுமை அவசியம் உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கித் தருவேன் அதுவரை பொறுமையோடு என் நாமத்தை உச்சரி சிரித்துவிட்டு கலந்து செல் சில புத்தி கொண்ட மனிதர்களிடம் எனக்கென்று யாரும் இல்லை என கவலைப்படாதே அனைவரும் இருந்தும் நீ தனிமையை உணர்ந்து என்னை அழைக்கும் போது உனக்காக இந்த சாயப்பா நான் வருவேன் உன்னை காண்பதற்கு அப்பா நான் வருகின்றேன் கலங்காது மௌனத்தை பரிசளி உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு வார்த்தைகள் இலவசம்தானே என்று வாரி வீசாதீர்கள் எதிரில் இருப்பவர்கள் வாங்கி திருப்பி வீசினால் நம்மால் தாங்க முடியாது நடு வழியில் கைவிடுவதற்காக உன்னை நான் எவ்வளவு தூரம் அழைத்து வரவில்லை குழந்தையே கலங்காதே உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொள்ளாதே நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை இந்த சாகி நான் அறிவேன் உன்னை எனது கரம் கொண்டு பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன் இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும் என் குழந்தையை நான் ஒருபோதும் எந்த சூழலிலும் கைவிட மாட்டேன் குழந்தையை உன்னைக்கான நேரமும் காலமும் உருவாக்குபவன் நானே உன் பொற்காலம் விரைவில் ஆரம்பமாகும் நீ எண்ணிய செயல்கள் அனைத்தையும் நான் முன்னின்று நிறைவேற்றுவேன் பொறுமையோடு காத்திரு நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளை கண்டு ஓடாதே தன்னம்பிக்கையோடு நின் வெற்றி உனக்கே பொறுமையாக இரு தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களைக் கொண்டு வரும் என்னை காண முடியவில்லையே என்று கலங்காதே உன் மனதில்தான் நான் இருக்கின்றேன் நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தால் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் என்னைய நினைவில் நிறுத்தி உன் வேலையை செய் அதை நான் வெற்றியடையும்படி செய்வேன் மலையே இடிந்து விழுந்தாலும் கலங்காது மலை இடிந்து மேலே விழுந்தாலும் கலங்கக்கூடாது பயப்படாது நான் உன்னோடு இருக்கின்றேன் பயப்படாதிரு பலம் கொண்டு திடமான மனதோடு இரு உன்னை ஒரு போதும் சாகி கைவிட மாட்டேன் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன் கலங்காது என் தங்கமே உன் ஆழ்மனதின் அற்புத சக்தியா அடைய முடியாதது எதுவும் இல்லை பிரபஞ்சம் என்றும் பாகுபாடு பார்ப்பதும் இல்லை இங்கு எல்லோராலும் எல்லாமும் முடியும் மனதில் நம்பிக்கையுடன் முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து முன்னேறி செல் இதுவரை செய்த அனைத்து முயற்சிக்கும் இனி பல மடங்காக பலன்களை பெறுவார் இதுவரை விரும்பிய அனைத்தையும் இனி ஒவ்வொன்றாக பெறுவார் இதுவரை வாழ்ந்ததை விட இனி சிறப்பாக வாழ்வார் பிறர் கேலி செய்கின்றார்களே என்று பின்தங்கிவிடாது முன்னேறி சென்று திரும்பிப்பார் அவர்கள் அதே இடத்தில் வேறொருவரை கேலி செய்து கொண்டிருப்பார்கள் மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம் எல்லாம் சரியாகிவிடும் இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகும் என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் ஏன் இந்த கலக்கம் நான் தான் இருக்கின்றேன் நான் உன்னை கைவிடவில்லை ஏன் பதர்கிறார் வாழ்க்கை முடிந்து போய்விடவில்லை இப்போது நீ உற்சாகமாக ஆரம்பித்தாலும் உன்னால் அடுத்த கட்டத்தை எட்டி பிடிக்க முடியும் கலங்காதே சாகி நான் என்று உனக்கு துணையிருப்பேன் என் பிள்ளைகள் அனைத்தையும் அறிந்தவர்கள் இப்படி ஒவ்வொன்றிற்கும் மனம் தளர்வோடு இருக்கலாமா நான் உன்னை கரையேற்றுவேன் தங்கமே யாமிருக்க பயம் ஏன் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன் என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா